புது லேப்டாப் வாங்குறதுல பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆஃப் the price, கண்டிப்பாக ஆஃப் the price கம்மியாக ஒரு சில லேப்டாப்ஸ்லாம் வந்து வாங்கிக்கலாங்க. அப்புறம் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா லேப்டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஃப்ரம் எவ்வளோ பேர் கொடுத்துட்ருக்கீங்க?
நம்ம 15,000லேருந்து கொடுக்குறோம் பிரதர். இந்த லேப்டாப் வெறும் 18,000 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். i5 8th Gen, 8 GB RAM with 256 GB SSD, Windows 11 original OS அப்டேட்டோட வந்துடும். இந்த லேப்டாப்ல ரெண்டு பேட்டரி வரும்.
ரெண்டு பேட்டரி வந்து
இன்டர்னல் ஒரு பேட்டரி, வெளிய ஒரு பேட்டரி. ஸோ ரெண்டு லேப்டாப்போட பேக்கப் இந்த லேப்டாப்பில் வரும். இது நான் கொடுக்குற ப்ரைஸ் வெறும் 22,000 ரூபாய்க்கு ஒரிஜினல் சி டைப் அடாப்டரோட கொடுத்துறோம்.
ம் சி
ஆஃபர் ப்ரைஸாக கொடுத்துருக்கிறதே 1,62,000 ரூபாய்.
ம்
ஆஃபர் ப்ரைஸ்லேயே இந்த லேப்டாப் எல்லாம் பிராண்ட் நியூ கண்டிஷனில் நாங்கள் ஜஸ்ட் 33,000 கொடுக்குறோம். 16 GB with 256 GB எஸ்எஸ்டியோட கொடுத்துருக்கிற ப்ரைஸ் வந்து 92,000 ரூபா. 16 GB RAM with 512 GB எஸ்எஸ்டியோட நாங்கள் கொடுக்குற ப்ரைஸ் வெறும் 30,500 ரூபாய். ஸ்டார்டிங் ப்ரைஸே 60,000 ரூபாய் தான் புதுசு.
60,000 ரூபாய் புதுசு.
நான் வந்து 39,500 கொடுக்கும். டஃப் டஃபாக யூஸ் பண்ணலாம். 12 மணி நேரம் கூட ரன் பண்ணலாம். நீங்கள் இதெல்லாம் ஒர்க்கிங்க்கு ப்ரொஃபஷனல்ஸ் யூஸ் பண்ணுற லேப்டாப். இது வந்து கோடிங்க்கும் யூஸ் பண்ணலாம்.
ம் ம்
நீங்கள் கிராஃபிக்ஸ் யூஸ் பண்ணுறதா இருந்தால் கிராஃபிக்ஸுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த லேப்டாப் வெறும் 35,000 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம்.
ம் 35,000 ரூபாய்.
35,000 ரூபாய்.
ரைட்.
1,30,000 ரூபாய் வரும் இந்த லேப்டாப்.
1.30.
i7ல 12th generation, 16 GB RAM with 512 GB எஸ்எஸ்டியோட வரும். பிராண்ட் நியூ கண்டிஷனில் நம்ம கொடுக்குற ப்ரைஸ்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Coimbatore Gandhipuram லொக்கேட் இருக்க LAPMART showroom வந்திருக்கும். சுப்ரதா நம்ம இருக்காங்க. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் பிரதர், நல்லா இருக்கேன் பிரதர்.
ஸோ உங்கள் நேம் சொல்லுங்க வியூவர்ஸ்க்கு அப்படியே.
என்னோட நேம் ஆஷிக். நம்ம ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா லேப் மார்ட். நம்ம கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா Coimbatore Gandhipuram 7th ஸ்ட்ரீட்டில் நம்ம லொக்கேட் ஆயிருக்கோம். காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தும் 100 ஃபீட் ரோட்ல இருந்தும் ஜஸ்ட் வாக்கபுளாக நம்ம ஸ்டோருக்கு நீங்கள் வந்துக்கலாம்.
ஸோ நம்மகிட்ட என்ன மாதிரி வெரைட்டிஸ் ஆஃப் லேப்டாப் வச்சிருக்கீங்க நீங்கள்?
மெயினாக நம்ம நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கோம். நம்ம பண்ணுற லேப்டாப்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டெமோ கேட்டகரி லேப்டாப்ஸ் மட்டும்தான்.
ம் ம்
ப்ரீமியம் செக்மெண்ட் 90,000, 95,000, 1 lakh மேலே வர லேப்டாப் எல்லாமே ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் A++ கண்டிஷனில் பார்க்குறதுக்கு புதுசு மாதிரி இருக்க லேப்டாப்ஸ் மட்டுமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ஸோ மெயின் இஷ்யூ அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா டெமோ கடையில் வச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புது லேப்டாப் வாங்குறதுல பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆஃப் the price, கண்டிப்பாக ஆஃப் the price கம்மியாக ஒரு சில லேப்டாப்ஸ்லாம் வந்து வாங்கிக்கலாங்க. சில லேப்டாப் உங்களுக்கு வாரண்டி அவைலபிளாக இருக்குது. அப்புறம் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா லேப்டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஃப்ரம் எவ்வளோ பேர் கொடுத்துட்ருக்கீங்க?
நம்ம 15,000லேருந்து கொடுக்குறோம் பிரதர். அது கீழே ஏன் போகிறது இல்லைன்னா, ஒரு கஸ்டமர் 4 வருஷம் யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம குவாலிட்டி செக் பண்ணி வரும்போது அந்த ரேட்டு தான் லீஸ்ட்டாக கொடுக்க முடியுது.
ம்
பேட்டரி ஹெல்த் பார்க்கணும், ரேம் எஸ்எஸ்டியோட கண்டிஷன் பார்க்கணும், ஸ்க்ரீனில் டாட் வராமல் இருக்கணும். ஒரு கஸ்டமர் 4 வருஷம் யூஸ் பண்ணோன்னா நம்ம கொடுக்குறதுக்கு 15,000லேருந்து பிராண்ட் நியூ கண்டிஷனில் லேப்டாப் நம்ம கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம் கரெக்டுங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா 15,000லேருந்து இவங்க லேப்டாப் வச்சிருக்காங்க. அப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டெமோ கேட்டருக்கு நிறைய பேர் வாரண்டிலாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. நம்ம என்ன மாதிரி கண்டிஷனில் பண்ணிகிட்டு இருக்கோம்?
இல்லை, வாரண்டி இல்லாமல் ஒரு பீஸ் கூட நம்ம கடையிலேருந்து வெளியே போகாது.
ஆ
6 மந்த்லேருந்து 1 இயர் வரைக்கும் சர்வீஸ் வாரண்டி. லேப்டாப் எடுக்கிறாங்க, எடுத்த 1 மந்த்தில் அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிட்டாங்கன்னா ஸ்பேர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி நாங்கள் அப்ளை பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ம்
6 மந்த் 1 இயருங்கிறது ஜஸ்ட் நம்ம ஒரு இது நோட் பண்ணி கொடுக்குறது.
ம்
எங்கள்கிட்ட வாங்கின லேப்டாப் 5 இயர்ஸ்க்கு அப்புறம் கொண்டு வந்தாலுமே நம்ம சர்வீஸ் வாரண்டி கொடுத்துருவோம், சர்வீஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
சர்வீஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ மெயின் விஷயம் ப்ராடக்ட் நிறைய பேர் சேல் பண்ணுவாங்க, ப்ராப்பர் சர்வீஸ் எங்கே இருக்குங்கிறத மக்களுக்கு ஒரு கொஸ்டினாக இருக்குது கரெக்டுங்களா?
கண்டிப்பாக ப்ராடக்ட்டுக்கு ஸ்பேர் அவைலபிள் இருக்கிற மாடல் மட்டும்தான் நம்ம பண்ணுறோம்.
ம்
எந்த லேப்டாப்புக்கு ஸ்பேர் அவைலபிள் இருக்குது போர்டு வரைக்கும், ஏன்னா கம்ப்ளைண்ட் வராதுன்னு சொல்ல முடியாது, electronic product.
ம் ம்
So spare available இருந்தால் தான் அந்த ப்ராடக்ட் குட் ப்ராடக்ட். எதுக்கெல்லாம் ஸ்பேர் அவைலபிள் இருக்கோ அந்த ப்ராடக்ட் மட்டும் தான் நம்ம பார்த்து பார்த்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ம் எனக்கு கம்பேர் பண்ணி காமிக்கிறீங்களா?
நிறைய மாடல் நம்ம கம்பேரிட்டிவ் வச்சிருக்கோம்.
ஒரு மாடல் கம்பேர் பண்ணி காமிக்கிறீங்களா? ஆ.
நம்ம எல்லா வீடியோலையுமே நியூ என்ன ப்ரைஸு, நம்மளோட என்ன ப்ரைஸு வித் குவாலிட்டியோட செக் பண்ணுற மாதிரி தான் நம்ம சொல்லுவோம்.
ம்.
நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸ் 15,000, அதுலேருந்து நம்ம காட்டிடலாம்.
ம். பார்த்துடலாங்களா? ஓகேங்க.
இப்போ வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட் இல்லாமல் நார்மலாக வேர்ட், எக்ஸல், பவர் பாயிண்ட் நான் கூகுள் சர்ச் பண்ணுவேன், பேசிக்கான யூசேஜ் தான் இருக்குன்னா மட்டும் இந்த 15,000 பட்ஜெட் லேப்டாப் நீங்கள் போங்க.
ம். ம்.
ரஃப் அண்ட் டஃபாக யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு எந்த ஒர்க்கும் லேக் ஹேங் அந்த மாதிரி ஆகாது. 8 GB RAM with 256 GB எஸ்எஸ்டியோட வந்துருவோம். இதே நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா இதுக்கு அடுத்த வெர்ஷன் போகிறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும்.
ம். பெட்டராக இருக்கும். ஆ.
என்னன்னா இப்போ விண்டோஸ் 10 வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க.
ம்.
விண்டோஸ் 11க்கு மட்டும்தான் நீ அப்டேட்டு. இந்த லேப்டாப் வந்து டொஷிபாவோட டைனா புக்கு. லேப்டாப்போட கண்டிஷன் ஃபர்ஸ்ட் சொல்லிடலாம். பிராண்ட் நியூ தான். இந்த டச் பேடில் வந்து யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி தேஞ்ச மாதிரி எல்லாம் இருக்காது. அந்த லேப்டாப் வந்து உள்ள போர்டும் அதே மாதிரி தான் இருக்கும். ஒரு 3 மாதம் 4 மாதத்தில் போகிற மாதிரி தான் இருக்கும்.
ம்.
இது எல்லாமே பிராண்ட் நியூ டெமோ கேட்டகரி. இந்த லேப்டாப் வெறும் 18,000 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். i5 8th gen, 8 GB RAM with 256 GB SSD, Windows 11 original OS அப்டேட்டோட வந்துடும் இந்த மாடல். நீங்கள் அப்டேட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் இந்த லேப்டாப்பை.
அப்படி. ஓகே, ஓகேங்க. ஆ.
இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டெல்லில் வந்துடும் லேட்டிடியூட்.
இப்போ நம்மகிட்ட லேப்டாப் வாங்குற எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காம்ப்ளிமெண்ட் என்ன மாதிரி ப்ரொவைட் பண்ணுறீங்க?
அது காமனாக எல்லாத்துக்குமே நம்மகிட்ட லேப்டாப் வாங்குற எல்லாத்துக்குமே ஒரு பேக் கொடுத்துருவோம், ஒரு வயர்லெஸ் மவுஸு, ஒரு கிளீனிங் கிட்டு, ஒரு கீபேட்ஸ் கிட்டு, மவுஸ் பேடு, இது எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம்.
ம். ம். ம்.
இது எல்லாமே ஒரிஜினல். இந்த அடாப்டர் வந்து எந்த லேப்டாப் வாங்கினாலும் ஒரிஜினல் அடாப்டர் தான் நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா டெல்லோட மாடல் டெல் லாட்டிடியூட்ல வந்துடும்.
ஓகே, ஓகேங்க. ம்.
இதுவும் i5ல 8th gen, 8 GB RAM with 256 GB எஸ்எஸ்டியோட வந்துடும். 180 டிகிரி ரொட்டேட்டர். நான் கொடுக்குற எல்லா லேப்டாப்லையுமே பேட்டரி புதுசு தான் இருக்கும்.
ம்.
கண்டிஷன்ஸ் மெயினாக A++, dent scratch எதுவுமே இருக்காது. பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். இந்த லேப்டாப் ஜஸ்ட் 21,000க்கு நம்ம கொடுக்குறோம்.
21,000 தான்.
21,000க்கு brand new, new battery, new SSD, ரேமோட provide பண்ணிடுவோம்.
ம்.
ஏன் இந்த i5 8th generation போங்க நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு ஒரு வருஷம் 6 மாதம் யூஸ் பண்ணுறவங்க கிடையாது, மினிமம் 4 இயர்ஸ் யூஸ் பண்ணுறவங்க.
ம். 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 ம்.
இப்போ வந்து 10,000க்கு வாங்கிக்கலாம், 12,000க்கு வாங்கிக்கலாம் லேப்டாப் அப்படிங்கிறீங்க. நீங்கள் போய் வாங்குற லேப்டாப்பை சாட் ஜிபிடி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலும் சரி, எங்களை மாதிரி ஸ்டோரில் வந்து நீங்கள் என்கொயரி பண்ணீங்கனாலும் சரி, ஒரு லேப்டாப் நீங்கள் பெஸ்ட்டாக செலக்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் காலேஜ் ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்டாக இருப்பீங்க, உங்களோட சீனியர்கிட்ட கேட்டு பாருங்க.
ம். ம்.
அவர் ஆல்ரெடி இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக ஃபீல் பண்ணியிருப்பார். ஏதாவது ஒரு ஸ்டோர் போட்டிருப்பாங்க, 10,000 ரூபா 12,000 ரூபாய்க்கு லேப்டாப் வாங்க நல்லா இருக்கும்னு சொல்லியிருப்பாங்க. அந்த அவர்கிட்ட கேட்டு பாருங்க, நீங்கள் ஒரு லேப்டாப் வாங்கினீங்களா 10,000 ரூபாய்க்கு, இது இன்னைக்கு 1 இயருக்கு அப்புறம் ஒர்க் ஆகுதான்னு கேட்டு பாருங்க. அவரோட பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
ம். ம்.
ஒரு நல்ல லேப்டாப் உங்களுக்கு வேணும். நீங்கள் எப்படி ஒரு 4 வருஷம் படிக்கிறதுக்கு ஒரு காலேஜ் செலக்ட் பண்ணுறீங்க, ஒரு பெஸ்ட் கோர்ஸ் செலக்ட் பண்ணுறாங்க, அதே மாதிரி ஒரு லேப்டாப் 4 வருஷத்துக்கு செலக்ட் பண்ணுங்க.
ம்.
நீங்கள் ஃபர்ஸ்ட் இயரில் போய் C, C++ தான் யூஸ் பண்ணுவீங்க, அதுக்கு ஒரு லேப்டாப். செகண்ட் இயர் போனீங்கன்னா ஜாவா யூஸ் பண்ணுவீங்க, அந்த லேப்டாப் லேக் ஆக சப்போர்ட் ஆகலை, இனி ஒரு லேப்டாப். தேர்ட் இயர் போனால் பைத்தான், அதுக்கு ஒரு லேப்டாப். அப்படி வாங்கக்கூடாது. ஒரு 4,000 ரூபா 5,000 ரூபா எக்ஸ்ட்ரா வந்தாலும் சரி, உங்களுடைய டேர்ம் 4 இயர்ஸ்க்கு ஒரு 4 வருஷம் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு பெஸ்ட் லேப்டாப் செலக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அது ட்ரபிளே பண்ணாது. இந்த டக்குன்னு ஆஃப் ஆகுறது இந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா லேப்டாப் யூஸ் பண்ணுற இன்ட்ரெஸ்டே போயிடும், அந்த கான்ஃபிடென்ட்டே உங்களுக்கு போயிடும். ஸோ நீங்கள் செலக்ட் பண்ணும்போது ஒரு பெஸ்ட் லேப்டாப் செலக்ட் பண்ணிக்கோங்க, அந்த மாதிரியான ஸ்டோரையும் செலக்ட் பண்ணிக்கோங்க.
ம். ம். ஸோ ரைட்.
வாரண்டி தர மாதிரி எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அது பிரச்சனையே இருக்காது. இப்போ இந்த மாதிரி நிறைய மாடல் நம்ம வச்சிருக்கோம்.
ம். ம். ம்.
ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 16 512 பார்த்தாலும் அவைலபிள் இருக்குது.
16 512 இருக்குது கரெக்டுங்களா?
ஆமாம், இப்போ 8 256 பார்த்தோம்.
ம்
இல்லை எனக்கு ஸ்டோரேஜ் அதிகமாக நான் ஸ்டோர் பண்ணுற மாதிரி லேப்டாப் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி மாடல் போகலாம். இந்த லேப்டாப் வந்து 16 GB RAM வந்துடும், வித் 512 GB SSDயோட வந்துடும்.
ம்
இது ஒரிஜினல் அடாப்டரோட நம்ம கொடுக்குற ப்ரைஸ் ஜஸ்ட் 25,000க்கு.
ஓகே. ம்
இந்த லேப்டாப்பில் 8 256 வேணும்னாலும் இருக்குது.
ஓகே. இந்த லேப்டாப்பில் நியூ லேப்டாப் எவ்வளோ ப்ரைஸ் வரும் அப்ராக்ஸு?
இது எல்லாமே 65 70 மேலே வரும்.
ஓ, அவ்வளோ வருது.
நான் ஒவ்வொரு மாடலாக எடுத்து வச்சுருக்கேன்.
ஆ
ஒரிஜினல் ப்ரைஸும் இப்போ நான் கொடுக்குற ப்ரைஸும் எல்லாமே நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் கஸ்டமருக்கு கொஞ்சம் கிளாரிட்டி நீ கிளியர் ஆயிரும்.
ம் புரிஞ்சிடும் கரெக்டுங்களா? ரைட்டு. ஆ
இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பேக்கப் ஒவ்வொன்றா நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு தேவையான அந்த அளவுக்கு கலெக்ஷன் வச்சுருக்கோம்.
ம்
நம்ம 20 நம்பர் 50 நம்பர் வச்சு ஸ்டோர் பண்ணல.
ம்
நம்ம ஒரு 4 இயர்ஸ் 5 இயர்ஸாக வீடியோ பண்ணுறோமா, நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
நமக்கு அப்போ இருந்து கஸ்டமர்ஸ் இருக்காங்களா இல்லையா?
ம் ம்
70 நம்பரில் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் இந்த ஸ்டோரில்.
ம் ம்
வெறும் 70. ஃபர்ஸ்ட் வீடியோ LapMart 1000 watts நீங்கள் சர்ச் பண்ணுங்கள், எங்களோட ஃபர்ஸ்ட் வீடியோ வரும். வெறும் 70 நம்பரில் இந்த ஸ்டோர் ஸ்டார்ட் ஆச்சு. இன்னைக்கு 650 to 700 numbers.
ம் ம் வச்சுக்கலாம், லைவாகவே இருக்குது.
சொல்லலை, ப்ரூஃபாகவே பார்த்துக்கோங்க. இதெல்லாமே லேப்டாப்ஸ் தான். ஒவ்வொரு வீடியோலையும் நான் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன். நான் இந்த ஃபுல்லாகவே ஸ்டாக்ஸ் தான்.
அப்படியே இங்கே திரும்பி காமிங்க. இது ஃபுல்லாக லேப்டாப்ஸ் தான். ஸோ இங்கே ஸ்டாக்ஸ் இங்கேயும் காமிச்சிடுறேன் அப்படிங்க பார்த்துக்குங்க. இந்த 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 ரோலை மட்டும் எவ்வளோ லேப்டாப் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. இங்கே இது வச்சது இல்லாமல் கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக்ஸ் தான். அந்த பாக்ஸ் ஃபுல்லாகவே ஸ்டாக்ஸ் தான். ஸோ கம்ப்ளீட்டாக ஸ்டாக்ஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது.
ஏன் இவ்வளோ ஸ்டாக் நாங்கள் மெயின்டைன் பண்ணுறோம்னா கஸ்டமர் கேட்குற ஒவ்வொரு விஷயமும் இல்லைன்னு சொல்லி கொடுக்கணும். இப்போ ஒரு சில வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் பெருசாக கேட்பாங்க, சின்ன சைஸாக கேட்குறாங்க.
ம் ம்
ஒரு சிலர் நான் ட்ராவலில் இருக்கிறேன், எனக்கு வந்து பேக்கப் அதிகமாக வேணும்னு கேட்குறாங்க. லேப்டாப்போட battery backup 2.5 hours to 3 hours. ஆனால் திங்க் பேடில் இன்னொரு மாடல் இருக்குது. இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா i5 8th generation, 16 GB RAM வரும், டச் ஸ்க்ரீனும் இருக்குது.
ம்
இந்த லேப்டாப்பில் 2 பேட்டரி வரும்.
ரெண்டு பேட்டரி வருது.
இன்டர்னல் ஒரு பேட்டரி, வெளிய ஒரு பேட்டரி. ஸோ ரெண்டு லேப்டாப்போட பேக்கப் இந்த லேப்டாப்பில் வரும். இது நான் கொடுக்குற ப்ரைஸ் வெறும் 22,000 ரூபாய்க்கு ஒரிஜினல் சி டைப் அடாப்டரோட கொடுத்துறோம்.
ம் சி டைப் அடாப்டருடைய.
ஆமாம், டச் ஸ்க்ரீன்லேயே டபுள் பேட்டரி வர மாடல், பேக்கப்போட வர மாடல்.
ஆ ஓகே.
கஸ்டமர் நீங்கள் என்ன கேட்டாலும் சரி, கலர் கேட்டாலும் சரி, சைஸாக இருந்தாலும் சரி, இல்லை என்ன கான்ஃபிகரேஷனில் என்ன கஸ்டமைஸில் வேணும்னாலுமே நம்மளோட ஸ்டாக் இல்லைங்கிற அளவுக்கு அவைலபிள் இருக்குது.
ம் ம்
ஸோ நீங்கள் டைரெக்டாக விசிட் பண்ணி ஒன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள்.
ஓகே. ம்
வெளியூர் கஸ்டமர் எங்களால் அவ்வளோ ட்ராவல் பண்ணி வர முடியாது செக் பண்ணுறதுக்கு அப்படின்னீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு ஹாய்னு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என் ஸ்டோரோட கேட்லாக்ஸ் அப்படியே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
இப்போ வந்து அவங்க யூஸ் பண்ணுற சாஃப்ட்வேர் நம்ம ஏற்றி இன்ஸ்டால் பண்ணிட்டு யூஸ் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம் சார் இங்கே வந்தாங்கன்னா.
கண்டிப்பாக அப்படிதான் எடுக்கணும். இப்போ கஸ்டமர் வாங்கிடுவாங்க.
ஆ ஆ
இப்போ நான் இம்ப்ரெஸ் பண்ணக்கூடாது கஸ்டமரை.
ஆ
ஒரு 10,000 ரூபாய்க்கு 12,000 ரூபாய்க்கு சொன்னால் கஸ்டமர் வந்து இம்ப்ரெஸ் ஆயிடுவாங்க வாங்க, அப்படி இல்லை. அவங்கள்ட்ட ஃபர்ஸ்ட் கேளுங்க, உங்களோட யூஸ் என்ன.
ம்
கண்டிப்பாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஸ்டாஃபுக்கு தெரியும்ல, எல்லா கடையில் நிற்கிறவங்களுக்கு தெரியும், அந்த ஃபீல் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பாங்க. சி கோடிங் யூஸ் பண்ணுறவருக்கு கோடிங் லேப்டாப் கொடுங்க, டிசைனருக்கு கொண்டு போய் கோடிங் லேப்டாப் கொடுக்குறது.
ம்
இதை சொல்லிட்டா வாங்கிடுவாங்கன்னு சொல்லி விற்கக்கூடாது. அவங்களோட தேவைகளை பார்த்து விற்றா மட்டும்தான் அவங்களுக்கும் வேல்யூபிள், நம்மளும் டெவலப் ஆக முடியும்.
ம் ஸோ ஸ்பெக்ஸை மட்டும் சொல்லி வைக்கக்கூடாது கரெக்டுங்களா?
ரேட்டு சொல்லி வைக்கக்கூடாது.
ஆ
ஸ்பெக்கு கான்ஃபிகரேஷன் அவங்களுக்கு எது ட்ராவல் பண்ணுறதுக்கு லேக் இல்லாமல் ஹேங் இல்லாமல் இருக்குங்கிறத பார்த்து கொடுக்கறது தான் ஒரு ஸ்டோரோட ரெஸ்பான்சிபிலிட்டி நாங்கள் பார்க்குறோம்.
ஆ ஸோ அவங்களுக்கு என்ன நீட் இருக்குன்னு பார்த்து கொடுத்துடணும்.
கண்டிப்பாக ஒரு ஸ்டோரோட இம்பார்ட்டன்ஸ் அது கண்டிப்பாக பார்த்து கொடுக்கணும்.
ம் ம்
இப்போ இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ப்ரீமியம் மாடல். இந்த மாதிரி லேப்டாப்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கவே முடியாது.
ம்
ஃபுல் அண்ட் ஃபுல்லி மெட்டல் பாடியில் இந்த லேப்டாப் யூஸ் பண்ணும்போது ஒரு ப்ரீமியம் ஃபீல் வருமா வராதா கஸ்டமருக்கு?
கண்டிப்பாக சூப்பராக இருக்குது, பார்க்க நீட்டாக இருக்குது.
இதெல்லாம் 90 95 வர லேப்டாப்பு வந்து 2 இயர்ஸ் ஆச்சு.
ஆ.
ஆனால் கண்டிஷன்ஸ் பாருங்கள், பிராண்ட் நியூ டெமோ கேட்டகரியில் நம்ம கொடுக்குறோம். 7400 full and fully metal body.
ம்.
இதில் பேக்லைட் வந்துடும்.
ம்.
180 டிகிரி வரை ரொட்டேட் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்படி ரஃப் அண்ட் டஃபாக வேணாலும் யூஸ் பண்ணலாம். இந்த லேப்டாப் நான் கொடுக்குற ப்ரைஸ் 16 512ஓட 27,000 ரூபாய்க்கும், 8 256ஓட போனீங்கன்னா ஜஸ்ட் 23,500க்கு இந்த லேப்டாப் நீங்கள் வாங்கிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ப்ரைஸு.
அவ்வளோதான் ப்ரைஸு.
அதாவது 95,000 ரூபா லேப்டாப்புங்க. இன்றைக்கி ரேட் இவ்வளோ தான், கரெக்டுங்களா?
மெயினாக ரேட்டு நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது எங்களுக்கு விருப்பமே இல்லை.
ம்.
குவாலிட்டி எவ்வளோ அழகாக கொடுக்க முடியுமோ அது மட்டும் தான் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணுறோம். 500 எக்ஸ்ட்ரா இருந்தாலும் நான் எடுத்துடுவேன். இதான் எங்கள் பர்ச்சேஸ் ஸ்டைலு.
ம்.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், உள்ள குவாலிட்டியாக இருக்கணும், அந்த லேப்டாப் மட்டும்தான் நம்ம எடுப்போம். இப்போ இந்த லேப்டாப் பார்த்தீங்கன்னா HP elite book.
ம். ம். Okay.
நிறைய பேத்துக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். இந்த லோகோ வர்றது எல்லாமே எபோ 1 lakh வர லேப்டாப்.
ம்.
வீடியோவில் எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு தெரியல. சிங்கிள் டென்ட் ஸ்க்ராச்சஸ் கூட இல்லை, தெளிவாக இருக்குது.
ம். ம். ரொம்ப தெளிவாக இருக்குது.
இதெல்லாம் வாங்கினீங்கன்னா ஸ்டூடெண்ட்டு தாராளமாக 4 வருஷம் எந்த ப்ரெஷரும் இல்லாமல் யூஸ் பண்ணலாம். சரி, இந்த லேப்டாப்புக்கு நியூ ஒன் காஸ்ட் என்ன இருக்கும் பார்த்தலாமா?
ஓகே, பார்த்துடலாங்களா?
840 G7 model பேர், i5ல 10th generation, 16 GB RAM, 512 GB SSD. நான் ப்ராசஸர் மட்டும் கம்பேர் பண்ணல, கான்ஃபிகர் கம்ப்ளீட்டாக கம்பேர் பண்ணுறேன். ஆஃபர் ப்ரைஸாக கொடுத்துருக்கிறதே 1,62,000 ரூபாய்.
ம்.
ஆஃபர் ப்ரைஸ்லேயே இந்த லேப்டாப் எல்லாம் பிராண்ட் நியூ கண்டிஷனில் நாங்கள் ஜஸ்ட் 33,000 கொடுக்குறோம்.
என்ன ப்ரோ இவ்வளோ கம்மியாக இருக்குது?
அவ்வளோதான். நான் எதுவுமே மறைச்சு சொல்லலை, இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லலை.
ஆ.
எங்கிட்ட இருக்கிற ப்ரூஃபை காட்டுறேன். இதுக்கப்புறமும் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணுங்க, நான் கிளாரிட்டி பண்ணுறேன்.
ஸோ ஆல்மோஸ்ட் 1,30,000 கம்மியாக இருக்குது.
இவ்வளோதான். இந்த மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்? இதுக்கு வாரண்டியும் கொடுத்துட்றேன்.
ஆ.
4 வருஷம் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்குமா இருக்காதா?
கண்டிப்பாக சூப்பராக ஒரு ரெண்டு இல்லை.
இவ்வளோதான்.
ஆ.
இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ இதே இதில் வந்து டெல் கேட்டிங்கனாலும் அவைலபிள் இருக்குது.
டெல்லு.
டெல்லுலேயும் சேம் கான்ஃபிகரேஷன், i5ல 11th generation.
ஓகே.
இது பார்க்கறதுக்கு உங்களுக்கு பிளாக் மாதிரி இருக்கும், இது பிளாஸ்டிக்னு நினைப்பாங்க.
ம். ம்.
இதே மாதிரி மெட்டல் தான். இது மெட்டல், இதுக்கு மேலே ஒரு கார்பன் ஃபினிஷிங் கொடுத்துருப்பாங்க.
மெட்டலுங்களா?
இதெல்லாம் டச் அண்ட் ஃபீல் பண்ணால் தான் நமக்கு தெரியும்.
ஓகே. ம்.
ஒரு மெட்டலில் மேலே கார்பன் ஃபைபர் மாதிரி கொடுப்பாங்க.
ம்.
ஸ்லீக்கான மாடல் 7000 சீரிஸ், வெறும் 32,000 ரூபாய்க்கு இந்த லேப்டாப் நம்ம கொடுக்குறோம். இதில் நியூ ஒன் காஸ்ட்டில் 95 to 1 lakh வரைக்கும் இருக்கும் இந்த லேப்டாப்.
32,000 ரூபாய் ரேட்டு. ஓ, ஓகே ஓகே. ஆ ஆ.
இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 5000 சீரீஸ்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இது i5ல 11th generation. இது 7000 சீரீஸ், இது 5000 சீரீஸ்.
ம்.
சிக்ஸ் நான் ஃபுல்லாக சொல்கிறேன்.
ம்.
16 GB RAM with 512 GB SSD. இது வந்து 8 GB 250 போனால் கம்மியாக இருக்கும். 16 GB with 256 GB எஸ்எஸ்டியோட கொடுத்துருக்கிற ப்ரைஸ் வந்து 92,000 ரூபா. 16 GB RAM with 512 GB எஸ்எஸ்டியோட நாங்கள் கொடுக்குற ப்ரைஸ் வெறும் 30,500 ரூபாய்.
30,500 ரூபா.
With original new C type adapter இந்த லேப்டாப்புக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம்.
சூப்பருங்க. ஆ.
சிங்கிள் டென்ட் ஸ்க்ராச்சஸ் கூட இல்லாமல் ப்ரொவைட் பண்ணுறோம்.
ரைட்டு. இப்போ நம்ம கோயம்புத்தூர் வந்துட்டாங்க, காந்திபுரம் வந்துட்டாங்க. நம்ம ஷாப்புக்கு எப்படி வரும்? அட்ரஸ் சொல்லுங்கள், தெளிவாக சொல்லிடுங்க.
ஈஸி தான். 7th street எல்லாத்துக்குமே தெரியும். நீங்கள் கிராஸ் கட் ரோடு வழியாக இப்போ வெளியூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரீங்கன்னா சொல்லிக்கலாம், கிராஸ்கட் ரோடு வாங்க. கிராஸ்கட் ரோட்டில் போத்தீஸ்னு ஒரு துணிக்கடை இருக்குது, பக்கத்தில் ஒரு ரோடு, ஜஸ்ட் வாக்கபிள், நீங்கள் வந்துக்கலாம்.
ம்
நீங்கள் 100 ஃபீட் ரோடு வழியாக வர்றீங்கன்னா HDFC bank Gokulam towers பக்கத்தில் ஒரு கட் இருக்குது, 5th to 6th பில்டிங்கில் நம்ம ஸ்டோர் இருக்குது.
ம்
நீங்கள் கோயம்புத்தூர் வாங்க, ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு எல்லாமே கைடன்ஸ் பண்ணிடுறோம்.
இப்போ வெளியூர்லேருந்து வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க, இங்கே வராங்க நேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கார்டு ஸ்வைப் பண்ணி இஎம்ஐ எடுத்துக்கலாம். வெளியூர்லேருந்து பார்க்குறாங்கன்னா இஎம்ஐ பண்ண முடியுமா எப்படிங்க?
பண்ணிக்கலாம். பட் அவங்க காலில் செக் பண்ணிட்டு வர்றது பெஸ்ட்டு. கிரெடிட் கார்டு இருந்ததுன்னா கார்டு கொண்டு வந்துட்டாங்கன்னா பண்ணிக்கலாம்.
ஆ ம்
பஜாஜில் பண்ணுறோம், பட் அவங்க அதுக்கு முன்னாடி ரெஜிஸ்டர் நம்பர் பண்ணிட்டாங்கன்னா நான் இங்கே எல்லா ப்ராசஸுமே முடிச்சு வச்சிருவேன்.
ம்
ஏன்னா அவங்க அங்கேருந்து ட்ராவல் பண்ணி வந்து அவங்களை வெயிட் பண்ணி திருப்பி அவங்க போகிறது ஒரு 4 hours 5 hours travel பண்ணியெல்லாம் வர்றாங்க. கன்னியாகுமரி, மதுரை, திருநெல்வேலி டெய்லி கஸ்டமர்ஸ் வர்றாங்க.
ஓ, அங்கேருந்து வராங்க.
ஸோ அவங்கள வர வச்சு நம்ம வெயிட் பண்ணி அவங்க ட்ரபிள் பண்ணுறத விட அவங்க ஷேர் பண்ணிட்டாங்கன்னா நாங்கள் பஜாஜில் எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணி வச்சுட்டு அவங்க வந்தது என்னங்கிறத ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே, ஆ பண்ணிக்கலாம், ஈஸியாக பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ கொரியரில் பண்ணுறீங்கன்னா எவ்வளோ டேஸில் அங்கே போகுங்க product?
All over Tamil Nadu 1 day, ஒரு நாள் டெலிவரி.
ம்
நீங்கள் என்னைக்கு எனக்கு பேமெண்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்களோ சேம் டே டிஸ்பேச். எந்த காரணமும் கிடையாது அடுத்த நாள் தான் போடுவோங்கிறது இல்லை.
ம் ம்
சேம் டே நாங்கள் வந்து டிஸ்பேச் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் டே ஈவினிங்குள்ளே உங்களுக்கு டெலிவரி ஆயிரும்.
ம்
நிறைய கேரளா, கர்நாடகா ஆர்டர்ஸ் போகுது. அவங்க மட்டும் அஷ்யூர் 2 டேஸில் டெலிவரி பண்ணிடலாம், கண்டிப்பாக பண்ணிடலாம்.
2 டேஸில் போயிடும். ம்
கொரியரில் நம்ம அனுப்பிச்சி விட்றோம், பேக்கேஜ் ஏதாவது டேமேஜ் ஆகுமா அப்படிங்கிற ஃபியர் வேண்டாம்.
ம்
நம்ம ரெகுலராக லாஸ்ட் 12 இயர்ஸ் ஆச்சு, இதோட 12 இயர்ஸாக நம்ம கொரியர் பண்ணிட்டு இருக்கோம். ஒரே பார்ட்னர் கூட தான் பண்ணுறோம். இது வரைக்கும் அந்த மாதிரி ஆனதில்லை. ஏன்னா நம்ம கொரியர் பேக்கிங் வந்து அவ்வளோ ப்ரொஃபஷனலாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் டெலிவரி எடுக்கும்போது ஓப்பன் பண்ணி வீடியோ எடுத்துக்கோங்க. ஏதாவது ட்ரபிள் இருந்ததுன்னா ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி லாப்மார்க் நாங்கள் ஏற்றுக்கிறோம் அது.
Super super. Okay, right right. Next பார்த்துடலாங்களா?
Okay, இப்போ இதே வந்து பார்த்தீங்கன்னா i7ல் வரும்.
ம்
இப்போ நம்ம i5ல பார்த்தோம், i5ல 8th பார்த்தோம், 10th 11th அந்த மாதிரி பார்த்தோம்.
ம்
இது வந்து i7ல வேணும்னு நினைக்கிறவங்களுக்கும் i7ல 7000 சீரீஸில் இருக்குது. இந்த மாடல் 7420 மாடல், latitude 7420 i7ல 11th generation வரும்.
ம் 74.
16 GB RAM with 512 GB SSD, 7420 i7 11th generation 82,000 ரூபா ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. நம்ம லேப்டாப் பார்க்குறதுக்கு புதுசு மாதிரி இருக்குங்களா?
ம் கண்டிப்பாங்க.
வித்த எனக்கும் வாங்கின கஸ்டமருக்கு மட்டும்தான் தெரியும் இது டெமோ கேட்டகரின்னு. இந்த லேப்டாப் சி டைப் அடாப்டரோட நான் கொடுக்குற ப்ரைஸ் வெறும் 35,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
35,000 ரூபாய் ரேட்டு.
35,000 ரூபாய்க்கு brand new demo category. Refurb கிடைக்கும், கிடைக்காதுன்னு சொல்லலை.
ஆ
மார்க்கெட்டில் நான் மட்டும்தான் கம்மி ரேட்டுக்கு பண்ணுறேன்னு சொல்ல வரல.
ம்
இதே 35,000 ரூபாய்க்கு உங்களுக்கு ரீஃபர்ப் கிடைக்கும், ஓல்டு பேட்டரியோட கிடைக்கும்.
ப்ரோ, ரீஃபர்பிஷ்ல என்ன, டெமோன்னு என்ன, யூஸ் என்ன, நிறைய பேருக்கு அது கிளாரிஃபிகேஷன் இல்லை.
யூஸ்டா என்ன? ஓகே, யூஸ்டுங்கிறது நீங்கள் ஒரு லேப்டாப் வாங்குறீங்க பிரதர், ஒரு 4 வருஷம் 3 வருஷம் யூஸ் பண்ணுறீங்க, நீங்கள் டெவலப் ஆகிட்டீங்க, அடுத்த லேப்டாப் எனக்கு வேணும்னு சொல்லி எங்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறீங்கன்னா அது வந்து யூஸ்டு லேப்டாப்.
ஆ ஆ ஆ ம் ம் சரிங்க.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் டெமோ கேட்டகரி.
ம்
டெமோ கேட்டகரினா ஷோரூம்ஸில் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் அவங்க கடை ஓப்பன் பண்ணதுலேருந்து ஓடிக்கிட்டே இருக்கும்ல, அந்த லேப்டாப் வந்து டெமோ லேப்டாப்னு கஸ்டமர் நினச்சிக்கிறாங்க.
ம் ம்
அது கிடையாது.
ம்
அந்த லேப்டாப் வாங்குறதுக்கு நீங்கள் யூஸ்டே வாங்கிக்கலாம்.
ஓ, என்ன காரணம், எதனால்?
என்ன காரணம்னா, நீங்கள் ஒரு லேப்டாப் வச்சுருக்கீங்க, 24 ஹவர்ஸ் யூஸ் பண்ணிட்டே இருப்பீங்களா?
ஆ ஓகே. இல்லை, maximum 2 hours 3 hours use பண்ண.
2 hours 3 hours use பண்ணி அந்த பேட்டரி 2 மணி நேரம் 3 மணி நேரம் வேலை செஞ்சிருக்கு.
ஆமாம், ரைட்டு.
கடையில் இருக்கிற லேப்டாப் காலையிலேருந்து நைட் வரைக்கும் ஓடிட்டு இருக்கு. அப்போ உங்களோடதுல அதிக யூசேஜா, டெமோ அதிக யூசேஜா?
அப்பா டெமோ தான் அதிகமாக யூசேஜ்.
டெமோ அதிகம் யூசேஜ். ஆனால் நம்ம விற்கிற டெமோ கேட்டகரி அந்த கேட்டகரி கிடையாது.
ஓகே.
நம்ம கஸ்டமர் கன்சியூமர் பார்த்த டெமோ அதுதான், அது கிடையாது.
ஆ ரைட்டு.
அந்த லேப்டாப் எடுக்கிறதுக்கு நீங்கள் யோசிக்கலாம், எடுக்கலாமா வேண்டாமான்னு.
ம்
டெமோ கேட்டகரி இங்கே இருக்கிற பீசஸ் என்னன்னா, ஐடி கம்பெனியோட பர்ச்சேஸ் எல்லாமே 500 நம்பர் 1000 நம்பர் தான் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க அவங்க ஸ்டாஃபுக்கு பர்ச்சேஸ் பண்ணும்போது.
ம் ம் ம்
ஸோ அவங்களோட சாஃப்ட்வேர் ரன் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அந்த கான்ஃபிகரேஷன் பத்தலைன்னு வச்சுக்கோங்க, வாங்கினது எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம் கண்டிப்பாக.
ஸோ பிராண்டோட அப்ரோச்சில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, 3 month to 6 month அக்ரிமெண்ட்டில் ஒரு லேப்டாப் பை பண்ணுவாங்க.
ஓகே. ஆ
இது எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி அப்ரோச், நம்ம எப்படி டெமோ கார் ஓட்டி அந்த மாதிரி அவங்க யூசேஜுக்கு வாங்குவாங்க.
ஆ ஆமாம் ஆமாம். ம்
ஸோ அந்த யூசேஜில் அவங்க ஃபுல்ஃபில்லாக இருந்ததுன்னா எகைன் அந்த லேப்டாப் கம்பெனிக்கு போயிடும், அவங்க பர்ச்சேஸ் பிளேஸ் பண்ணிக்குவாங்க.
ம்
இந்த எகைன் எடுத்த லேப்டாப் இருக்குல்ல, கம்பெனி ஃபுல்லாக செக் பண்ணி பின் டு பின் A++ங்கிறோட மீனிங் என்னன்னா பின் டு பின் செக் பண்ணணும்.
ஆ ம் ம்
எரர் இருக்கு, அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிலாம் இருக்கக்கூடாது. பின் டு பின் செக் பண்ணி போர்டில் கை வைக்காம சர்வீஸ் பண்ணாம நியூ பேட்டரியோட வர்றது தான் டெமோ கேட்டகரி.
ம் ஓ, இந்த கண்டிஷனில் இங்கே லேப்டாப் இருக்குது ஃபுல்லாகவே.
ஆமாம், அந்த இப்போ பரவாயில்ல போயிருச்சு, டிஸ்பிளே வரல, ஒரு ஐசி மாற்றியாச்சு, ரெடி பண்ணாச்சு, அது இங்கே வராது.
ஓகே, புரியுது புரியுது. ம் ம் வாங்கக்கூடாது.
போர்டில் கை வச்சு அது வாங்கக்கூடாது. ஏன்னா அந்த லேப்டாப்போட தலையெழுத்து 3 வருஷம்தாங்கிறது ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
ம் ம்
இதை தெரிஞ்சு நான் எப்படி 10,000 ரூபாய்க்கு என் கஸ்டமருக்கு லேப்டாப் கொடுக்க முடியும்?
புரியுது புரியுது.
அவங்க எப்படி அடுத்த கஸ்டமர் எனக்கு கடைக்கு அனுப்புவாங்க? அப்போ இதெல்லாம் நான் கம்பேர் பண்ணும்போது எனக்கும் ஆசை தான், கஸ்டமருக்கு 10,000 ரூபாய்க்கு ஒரு லேப்டாப் கொடுக்கணும், ஒரு 12,000 ரூபாய்க்கு கொடுக்கணும்.
ம் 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 ம்
ஏன்னா ட்ரபுளில் வாங்குறாங்க. பட் கஸ்டமர்ஸ் வரும்போது அந்த ஃபீல் தெரியுது. அந்த ரேட்டுக்கு என்னால் நல்ல லேப்டாப் கொடுக்க முடியல.
ம் ம் ம்
அதனால தான் 15,000லேருந்து என்னால் இறங்க முடியல. நான் 20,000 ரூபாயில தான் பண்ணிட்டு இருந்தோம்.
ம்
பண்ணி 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 15 கீழே என்னால் பண்ண முடியல. அதனால் 15,000லேருந்து பெஸ்ட் லேப்டாப் வாங்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் லேப்மார்ட் வரலாம்.
ம் ம் ஓகே, ரைட். அது மேலே நோட் பண்ணிக்கங்க. எல்லாமே டெமோ கேட்டகரி தான். இவர் சொன்ன கான்செப்டில் டெமோ கேட்டல கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்துலாம் பிரதர்.
நெக்ஸ்ட் அதே மாதிரி i7ல 12th generation இருக்குது.
ஆ ம் ம்
இந்த லேப்டாப் பார்த்தீங்கன்னா i7ல 12th generation. இப்போ வர்றது எல்லாமே ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி வந்தது அந்த மாதிரி இருக்கலாம். இந்த லேப்டாப் நீங்கள் புதுசு வாங்கணும்னாலும் வாங்கிக்கலாம்.
ம்
நியூ ஒன் அவைலபிள் இருக்குது. 1,30,000 ரூபாய் வரும் இந்த லேப்டாப்.
1.30
i7ல 12th generation, 16 GB RAM with 512 GB SSDயோட வரும். பிராண்ட் நியூ கண்டிஷனில் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் 45,000 கொடுக்குறோம்.
45,000 தான்.
ஆமாம், அவ்வளோதான்.
என்ன இவ்வளோ ரேட் கம்மியாக இருக்குது?
அது நான் சொல்கிறேன், இந்த 7430 மாடலோடு இருக்குது.
ஆ
இதில் 10 நம்பர் டு 15 நம்பர் வரைக்கும் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது.
ஸோ மெயின் விஷயம் வந்து, நீங்கள் ஒரு நியூ ஷோரூம் போனால் கூட நீங்கள் வந்து என்ன சாஃப்ட்வேர் இருக்கோ அதை இன்ஸ்டால் பண்ணலாம் பார்க்குறதுக்கு யாருமே அலோவ் பண்ண மாட்டாங்க. அது ஃபஸ்ட் ரீசன் அதுதான்.
கரெக்டு.
அதை நீங்கள் ஆக்சுவலாக டச் அண்ட் ஃபீல் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ப்ராடக்ட்டை வந்து டெமோவில் பார்த்துருப்பீங்க, பட் நீங்கள் வாங்குற ப்ராடக்ட் வேறு கூட இருக்கலாம் கண்டிப்பாக. பட் இங்கே எப்படின்னா, நீங்கள் என்ன ஃபார் எக்ஸாம்பிள் இந்த லேப்டாப் நீங்கள் வாங்குறீங்கன்னா, நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற சாஃப்ட்வேரை இந்த லேப்டாப்பில் யூஸ் பண்ணி ஒரு 1 hour அழகாக நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இந்த லேப்டாப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் வாங்கினா போதுமானது. அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கும் வாரண்டி ஆப்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் நியூ லேப்டாப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கான்ஃபிகரேஷன் உங்களோட தேவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80,000 ரூபாய் இல்லை 1 லட்ச ரூபாய் இல்லை 60,000 எவ்வளோ அமௌண்ட்டும் இருந்துட்டு போட்டுமே, அதில் இருந்து பாதிக்கும் கம்மியாக தான் லேப்டாப் ப்ரொவைட் பண்ணுறாங்க. பாதி கம்மியாக கொடுத்தா வாரண்டி எப்படின்னா வாரண்டி இவங்களே பண்ணுறாங்க.
மெயின் விஷயம் 4 to 5 வருஷத்துக்கு சர்வீஸ் சப்போர்ட் இவங்களே சூப்பராக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா லேப்டாப் வந்து நீங்கள் நிறைய ஸ்டோர் நிறைய மார்க்கெட்டில் வந்துருச்சு. பட் லேப்டாப் எல்லாரும் டக்குன்னு சேல் பண்ணிடுறாங்க. அதை சர்வீஸ் போய் நின்னா இன்னைக்கு வா நாளைக்கு வா ஸ்பேர் இல்லை அதுன்னு அவங்க ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறாங்க. அது ரொம்ப டிராபேக் ஆகுது.
அதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி கஸ்டமரை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக சேல் பண்ணக்கூடாது.
கரெக்டுங்களா? ம்
மைக்ரோசாஃப்ட் சர்ஃபேஸ் ஒரு மாடல் இருக்கு, 25,000 ரூபாய் 28,000 ரூபாய் கிடைக்கும்.
ம்
எங்கிட்ட ஒரு பீஸ் நீங்கள் எந்த வீடியோலையுமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா ஸ்பேர் எக்ஸ்பென்ஸ்.
ம் ம்
ஒரு ப்ராடக்ட் அழகாக விற்றுட்டு நம்மளை அவங்க நல்லதுன்னு சொல்கிறத விட நீங்கள் சர்வீஸ் பண்ணும்போது நல்ல ஒரு நேம் வர்றது தான் ஒரு ஸ்டோருக்கு ஸ்ட்ராங்.
ம்
ஸோ எனக்கு என்ன ஸ்பேர் அவைலபிள் கிடைக்குமோ, என்னால் எது சோர்ஸ் பண்ண முடியுமோ அது மட்டும் தான் நான் பண்ணுவேன்.
ம் ம் கண்டிப்பாக.
வெளியே கிடைக்கலாம் கிடைக்கலாங்கிறது எனக்கு என்ன டைப் ஆஃப் போர்டெல்லாம் எனக்கு ஈஸியாக கஸ்டமருக்கு ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் பிரச்சனையே வராது எங்கிட்ட வாங்குங்கன்னு நான் சொல்ல முடியாது.
ம் கண்டிப்பாக.
எலக்ட்ரானிக்ஸை பொறுத்த வரைக்கும் இஷ்யூஸ் வரும். நான் யூஸ் பண்ணுற லேப்டாப்லேயே திடீர்னு ஷார்ட் ஆகும், ஏன்னா கரண்ட் வோல்டேஜ் டிஃபரன்ஸ் வரும்போது.
ம் ம்
ஸோ எதுக்கெல்லாம் எங்கிட்ட ஸ்பேர் அவைலபிள் இருக்கோ அந்த லேப்டாப்ஸ் எல்லாம் மட்டும் தான் நான் பண்ணுறோம். ஸோ எப்போ நீங்கள் வந்தீங்கனாலுமே அஃபோர்டபுள் ப்ரைஸில் நீங்கள் ஸ்பேர் மாற்றிக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
அதுக்கு நான் சப்போர்ட் கண்டிப்பாக பண்ணுவோம் அந்த மாதிரி.
சூப்பர் சூப்பர். நெக்ஸ்ட் பார்த்துலாம் இருக்குமா?
ஓகே, அதே மாதிரி லேப்டாப்ஸ் பார்த்தீங்கன்னா கேமிங்கில் நிறைய பண்ணுறோம்.
ஓகே.
இதெல்லாமே இதோட முடிஞ்சிடும். ஒரு சில ஸ்டோரில் இது வந்து பல்காக எடுத்து ரீஃபர் மட்டும் பண்ணுறாங்கன்னு நம்ம எல்லா வெர்ஷனுமே வச்சிருக்கோம்.
ம் ம்
நீங்கள் ஆர்கிடெக்சராக இருந்தாலும் சரி, டிசைனராக இருந்தாலும் சரி, இல்லை நான் ஸ்டூடெண்ட்டு, நான் கோடிங் யூஸ் பண்ணுவோம், ஆனால் நான் கேமும் எனக்கு ப்ளே பண்ணுற மாதிரி ஒரு ஆல் இன் ஒன் லேப்டாப் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி மாடல் செலக்ட் பண்ணலாம்.
ம்
கேமிங்க்கு மட்டுமே எவ்வளோ வச்சிருக்கோன்னு பாருங்கள். ஸ்டார்டிங் ப்ரைஸ் நீங்கள் புதுசு வாங்கணும் அப்படின்னாலே 60,000 ரூபாய் இல்லாமல் ஒரு நல்ல கேமிங் லேப்டாப் வாங்க முடியாது.
ம் ம்
நம்ம 35,000லேருந்து கொடுக்குறோம்.
அதுலேருந்தே கொடுத்துடலாம்.
ப்ரீமியமான லெனோவோ லீஜியன் நெட்டில் அடிச்சு பாருங்க, நியூ ஒன் காஸ்ட் என்ன வருதுன்னு தெரியும்.
ம் ம்
Ryzen 5 4000 series, GTX Nvidia graphics card 4 GBயோட லேப்டாப்போட condition brand நியூவாக இருக்கும்.
ம்
இந்த லேப்டாப் வெறும் 35,000 ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன்.
35,000 ரேட்டு.
35,000 ரூபாய்.
இது புதுசு எவ்வளோ ப்ரோ வரும்? நீங்களே சொல்லுங்கள்.
புதுசெல்லாம் ஒரு 80-85 ரூபாய்க்கு வந்திருக்கும். இப்போ வர மாடல் 1,20,000 ரூபாய் வருது.
85,000 ரூபா லேப்டாப்.
அந்த லேப்டாப் எல்லாமே ஸ்டார்டிங் 35லேருந்து பண்ணுறேன்.
ஆ எவ்வளோ ஹெவியாக இருக்கு பாருங்க வெயிட்டு.
ஹெவியாக இருக்கும். இந்த மாதிரி போகணும். என்னன்னா எக்ஸாஸ்ட் வெண்ட் வர்ற மாடல், கேமிங்கு, டிசைனிங்கு, சாலிட் ஒர்க் use பண்ணுறவங்களுக்கு இந்த லேப்டாப் சூப்பராக இருக்கும்னு ஹை கான்ஃபிகரில் கொடுத்துருவாங்க.
ஆ ஆ ஆ ம் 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 ம்
ஹீட் வரதுக்கான இடமே இல்லை. அது இந்த லேப்டாப் வந்து நீங்கள் சாலிட் ஒர்க் யூஸ் பண்ணும்போது ஹீட் ஆகும். ஸோ எக்ஸாஸ்ட் வெண்ட் மாடல் போனீங்கன்னா நல்லது, அப்போ ஹெவியாக இருக்கும்.
ஹெவியாக இருக்கு.
இதே மாதிரி நிறைய வெர்ஷன்ஸ் இருக்குது. விக்டஸ், ஹெச்பியோட விக்டஸ் வந்து நிறைய பேர் என்கொயரி வர்ற மாடலு.
ம்
ஸ்டார்டிங் ப்ரைஸே 60,000 ரூபாய் தான் புதுசு.
60,000 ரூபாய் புதுசு.
நான் வந்து 39,500 கொடுக்குறோம்.
சூப்பராக இருக்குங்க. பிராண்ட் நியூ கண்டிஷன் இருக்கு. ஆ
டென்ட் ஸ்க்ராச்சஸ் வந்தால் நம்ம கடைக்குள்ளே ஸ்டாக்கை கொண்டு வர மாட்டோம்.
வராது கரெக்டுங்களா? ரொம்ப தெளிவாக இருக்கு. மிஸ்ல பாருங்கள், ஒரு ஸ்டிக்கர் கூட பக்கத்தில் போல. ரொம்ப நீட்டான கண்டிஷனில் இருக்குது.
இல்லை எனக்கு RTX 3050யோட வேணும்னா G15. நான் எல்லாத்துக்குமே மாடலும் சொல்கிறேன், ஃபுல் கான்ஃபிகரேஷன் சொல்கிறேன்.
ம்
i5 11th இந்த ரேட்டு வரும் அப்படின்னு சொல்லி போட்டு ரேம் SSD சொல்லாமல் சொல்லலை, கிளாரிட்டியாக எல்லாமே சொல்கிறேன்.
ம்
RTX 3050யோட i5 Ryzen 5ல வர்ற மாடல் 16 512ஓட இந்த லேப்டாப் வெறும் 47,000 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். புதுசு 75,000 ரூபாய் வரும். இந்த லேப்டாப் 75,000 வரும்.
75,000 ரூபாய் வருது. பா.
இந்த லேப்டாப் நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது.
ம்
ஜஸ்ட் 47,000 இந்த லேப்டாப் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு இப்போ புதுசாக வந்துட்டு இருக்கிற மாடல்லையே கொடுங்க, அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கனாலோ, இல்லை i7ல வேணும்னு நினச்சிங்கனாலோ, இந்த மாடல் ஆசஸ் டஃபோட டேஷ் மாடல்.
சூப்பர் சூப்பர்.
இந்த லேப்டாப்பெல்லாம் நீங்கள் எந்த ஸ்டோரில் பார்த்துருப்பீங்கன்னு தெரில.
ம்.
நம்முடைய எல்லா ப்ரீமியம் செக்மெண்ட்டுமே இருக்கும். ஆசஸ் டஃப் டேஷ் மாடலு. இந்த லேப்டாப் பார்த்தீங்கன்னா i7ல 11th generation, 6 GB RTX 3060 கிராஃபிக்ஸோட வரும்.
ஓகே.
இது பார்த்தா யூஸ்டு மாதிரிங்களா பிரதர் இருக்கு?
எக்ஸ்ட்ரா நான் ஒயிட்டில் லேப்டாப் பர்சனலாக பார்த்தேன், இவ்வளோ வருஷத்துல நான் பார்த்தது இல்லை.
ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஒரு ஒயிட் கலர், அழுக்காகணும்னு நினைக்கவே வேணாம்.
சூப்பராக இருக்குது. ஆ.
மேட் ஃபினிஷிங் தான், தொடச்சிங்கன்னா போயிடும். ஒரு ப்ரீமியமான சீரீஸில் வரும்.
போயிடும்.
இந்த லேப்டாப்லாம் எபோவ் 1 லேக் மேலே வந்த லேப்டாப் வெறும் 58,000 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம்.
ஆ. ஓகே. ஆ.
இது எல்லாமே மெயினாக அடாப்டர் ஒரிஜினல். இதே இதில் நீங்கள் எதுக்காவது அடாப்டர் இல்லைன்னு சொல்லி வாங்கினீங்கனாலும், எங்கே லேப்டாப் வாங்கும்போதுமே ஒரிஜினல் அடாப்டரோட வாங்கிக்கோங்க. ஃப்ரீக்வன்சி மாறிச்சுனாலும் போர்டு இஷ்யூஸ் வரும்.
ஓகே.
இப்போ லேட்டஸ்ட்டாக வந்துட்டு இருக்கிற RTX 4050 graphics, அதுவும் லெனோவோ எல்ஓக்யூவில் நம்ம ஸ்டாக் எடுத்திருக்கோம்.
ம்.
இந்த லேப்டாப் பார்த்தீங்கன்னா நீங்களே யூஸ் பண்ணலாம். உங்களோட வீடியோ எடிட்டிங் இதுக்கு எல்லாமே இந்த மாதிரி ஹை ஸ்பெக் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆ.
Ryzen 7 7000 சீரீஸில் 16 GB RAM with 512 GB SSD, RTXல 4050 graphics வர மாடல். 1 லேக் மேலே வர லேப்டாப் ஜஸ்ட் 64,000 கொடுக்குறோம்.
40 50. அப்பா, சூப்பராக இருக்குங்க. லேப்டாப்பு ப்ரீமியமாக இருக்கு. ஆ.
ப்ரீமியமான மாடல், லெனோவோ LOQ model தான் இது.
ஓகே. ம் ம்.
இந்த மாதிரி லேப்டாப்ஸும் நிறைய ஸ்டாக்ஸ் அவைலபிள். கேமிங்கே நம்ம ஒரு வீடியோ பண்ணலாம், அந்த அளவு கேமிங்ல ஸ்டாக்ஸ் இருக்கு நம்ம கிட்ட. இது எல்லாமே விக்டஸ் தான்.
ஓகே. எல்லாம் விக்டஸ் தான்.
ஆமாம். இல்லை நான் டிசைனராக இருக்கேன், அதிகமாக கேரி பண்ணுவேன், எனக்கு 17 இன்ச்சஸில் வேணும்னாலும் 17 இன்ச் டிஸ்பிளேலையும் லேப்டாப் இருக்குது.
சூப்பராக இருக்குங்க.
இது வந்து i5ல 11th generation, RTX 2050 கிராஃபிக்ஸோட வரும். ஸ்க்ரீன் சைஸ் மட்டும் 17 இன்ச்சஸ். இந்த டிசைனிங்க்கு எனக்கு பிக் ஸ்க்ரீனாக இருக்கும், நான் மானிட்டர் போட்டுலாம் யூஸ் பண்ண மாட்டேன், இந்த சைஸை வேணும்னாலும் இருக்குது. ஜஸ்ட் 41,000க்கு நீங்கள் இந்த லேப்டாப் பாக்ஸோட எடுத்துக்கலாம்.
பாக்ஸோட.
ஆமாம், கேமிங்க்கு எல்லாமே பாக்ஸ் இருக்கும், பாக்ஸோட நீங்கள் எடுத்துக்கலாம்.
ம். ரைட்டு. இந்த லேப்டாப் நியூ ஒன் காஸ்ட் எவ்வளோ ப்ரோ வரும்? அப்ராக்ஸாக வரும் 70 75 வரும்.
70, 75. ஆனால் கேமிங்க்கு எல்லாமே நான் ஒரு 25,000 30,000 டிஃப்ரெண்ட் பண்ணுவோம். ஏன்னா அது கன்சியூமர் சீரிஸ்.
ம் ம்
இன்னொரு விஷயம், முடிஞ்ச அளவுக்கு வீடியோவில் நான் ப்ராடக்ட் காட்டுறத விட கஸ்டமரை கிளாரிட்டி பண்ணணும்னு ஆசைப்பட்றேன்.
ம் ம்
என்னன்னா லேப்டாப் பொறுத்த வரைக்கும் ரெண்டு கேட்டகரி இருக்குது. ஒன்று கன்சியூமர் சீரிஸ், இன்னொன்று கார்ப்பரேட் சீரிஸ்.
ம்
கன்சியூமர்னா என்ன, கார்ப்பரேட்னா என்ன? நம்ம ஒரு கன்சியூமர். நீங்கள் ஷோரூமில் போய் பார்க்குறீங்கல்ல, அந்த லேப்டாப் எல்லாமே 40,000 50,000 ரூபாய்க்கு இருக்கும்.
ம்
கார்ப்பரேட்டுங்கிறது கம்பெனிஸ் வாங்குறாங்கல்ல. இப்போ இன்னும் ஈஸியாக அவங்க இருந்த இடத்துலயே செக் பண்ணோன்னா கூகுளில் போயிட்டு டெல்லோட இன்ஸ்பிரான் பெஸ்ட்டாக லாட்டிடியூட் பெஸ்ட்டாக நீங்கள் அடிங்க.
ம்.
லாட்டிடியூட் பெஸ்ட்னா எங்கிட்ட வாங்க, இன்ஸ்பிரான் பெஸ்ட்னா நீங்கள் ஷோரூம் போங்க.
ஓகே.
ஹெச்பியில் HP 15s பெஸ்ட்டா எலைட் புக் ஜென் புக் பெஸ்ட்டான்னு கேளுங்க. ஜென் புக் எலைட் புக் பெஸ்ட்னா எங்கிட்ட வாங்க, பிராண்ட் நியூ கண்டிஷனில் தரேன். ஏன்னா இந்த ப்ரீமியம் கேட்டகரியில் 1 லேக் மேலே வரும். நீங்கள் அவ்வளோ கொடுத்து வாங்க வேண்டாம். நீங்கள் கன்சியூமர் ரேட் வாங்குறத விட கம்மி ரேட்டுக்கு நான் பிராண்ட் நியூ கண்டிஷனில் தரேன், அவ்வளோதான்.
கொடுத்துடலாம். Okay okay.
கிளாரிட்டியாக பண்ணுறேன். நான் என்ன பண்ணுறேனோ அதை ஓப்பனாக சொல்கிறேன். இதுலேயும் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா வாங்க, நீங்கள் பீஸ் ஒன்று எடுத்து ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். எடுக்கிறதுக்கு முன்னாடி சாட்டிஸ்ஃபைடாக எடுக்கணும்.
ம்
அந்த மாதிரி இப்போ நிறைய மாடல்ஸ் நம்ம சொல்கிறதுக்கு இருக்குது.
ம் ம்
இதெல்லாம் ஒர்க் ஸ்டேஷன் மாதிரி வரும். ஹெச்பியோட ஜெட் புக்கு இதெல்லாம் 1 lakh மேலே வரும்.
ம்
நீங்கள் ரஃப் அண்ட் டஃபாக யூஸ் பண்ணலாம். 12 மணி நேரம் கூட ரன் பண்ணலாம். நீங்கள் இதெல்லாம் ஒர்க்கிங்க்கு ப்ரொஃபஷனல்ஸ் யூஸ் பண்ணுற லேப்டாப். ஒரு ஸ்டூடெண்ட் யூஸ் பண்ணும்போது எவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு காலேஜில் போய் இல்லை கன்சியூமர் பிளாஸ்டிக் லேப்டாப் யூஸ் பண்ணும்போது நீங்கள் ஒரு பிஸ்னஸ் கிளாஸ் ப்ரீமியமாக யூஸ் பண்ணீங்கன்னா அது எவ்வளோ ஒரு ப்ரீமியம், ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கும்.
ம்
இந்த லேப்டாப் வெறும் 33,000 ரூபாய்க்கு தரோம், டச் ஸ்க்ரீனோட.
டச் ஸ்க்ரீனோட.
i5 16 GB with 512 GB எஸ்எஸ்டியோட.
ம்
இதே நீங்கள் ஒரு லேப்டாப் நான் தரேன், ஒரு 2000 ரூபாய் கம்மியாக தரேன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
இங்கெல்லாம் யூஸ் பண்ணின இருக்கிறது, இங்கே இடிச்சு ஒரு டேமேஜ் இங்கே மாதிரி இருக்கிறது, அது நான் 5000 ரூபாய் கம்மியாக கொடுத்தாலும் உங்களுக்கு அது என்ன விஷயம் இருக்குது?
ம் ம் இருக்காது, கரெக்டுங்களா? ஆ ஆ
அந்த லுக்கு மெயின், உள்ளேயும் சரி வெளியும் சரி பிராண்ட் நியூவாக இருக்கணும். போர்டு ஓப்பன் பண்ணால் ஒரு டஸ்ட் இருக்கக்கூடாது. வெளியே இருக்கும்போது என்ன ஆகும்னா நீங்கள் வாங்கின ஒரு புது லேப்டாப் வாங்கின ஃபீல் இருக்கும். நீங்கள் போய் எதுக்கு இஎம்ஐ கொடுத்து 60,000 70,000 கொடுக்குற இனிஷியல் அமௌண்ட் கூட கொஞ்சம் சேர்த்தி போட்டிங்கன்னா எங்கிட்ட லேப்டாப்பே வாங்கிட்டு போயிடலாம்.
ம் எடுத்துகிட்டு போயிடலாம்.
வாரண்டியும் தர்றேன், சப்போர்ட்டும் பண்ணுறேன்.
ம்
வேறு ஏதாவது வேணாலும் சொல்லுங்கள், என்னால் முடிஞ்சால் கண்டிப்பாக பண்ணி தரேன். அவ்வளோதான்.
Super super. Okay, நம்ம ஷாப் க்ளோசிங் டைம் அப்படின்னு சொல்ல முடியுமா?
மார்னிங் 10 o'clock open பண்ணிடுவோம்.
ம்
8 to 9 o'clock வரைக்கும் இருப்போம்.
ம்
அதுக்கப்புறம் கஸ்டமர்ஸ் இருந்தாங்கனாலும் இருந்துருவோம். பட் உள்ளே வந்த கஸ்டமர் அனுப்ப முடியாது.
ம்
மேக்ஸிமம் 9 o'clockக்குள்ளே வந்துட்டீங்கன்னா நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக ஃப்ரீயாக பார்த்து எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு கரெக்டாக இருக்கும்.
ம் ம்
சண்டே மட்டும் 4 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவோம்.
ம் ஃபுல் டே இருக்கும்.
மற்ற எல்லா நாளுமே ஃபுல் டே ஷாப் இருக்கும்.
சரிங்களா? ஓகே. இப்போ மேக்ஸ் சீரிஸ் பார்த்தலாங்களா அப்படியே?
ஓகே, இப்போ விண்டோஸ்ல நிறைய மாடல் நம்ம பார்த்தோம்.
ம்
இதே மாதிரி மேக்லயும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்கு. ஸ்டார்டிங் பிரைஸ் 20,000 ரூபாயில இருந்து நம்ம பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ 35 ரூபாய். ஏன் மாறிடுச்சு அப்படின்னா ஓஎஸ் அப்டேட் ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா அந்த லேப்டாப் உங்களுக்கு சப்போர்ட் இல்லை.
ம்
ஸோ நம்ம 35,000லேருந்து யூஸ் பண்ணுறோம். இந்த லேப்டாப் 4 GB graphics கார்டோட i7 ப்ராசஸரில் வந்துடும்.
ம்
ஸோ இந்த லேப்டாப் நீங்கள் எடிட்டிங், டிசைனிங், ப்ரொஃபஷனல் யூசேஜ் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். நல்ல பேக்கப்போட வரும். இப்போ இந்த லேப்டாப் பார்த்தீங்கன்னா i7ல வரும்.
ஓகே.
16 GB RAM with 512 GB SSD, 4 GB Radeon dedicated graphics card. இது வந்து கோடிங்க்கும் யூஸ் பண்ணலாம்.
ம் ம்
நீங்கள் கிராஃபிக்ஸ் யூஸ் பண்ணுறதா இருந்தால் கிராஃபிக்ஸுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த லேப்டாப் வெறும் 35,000 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம்.
ம் 35,000 ரூபா.
35,000 ரூபாய்.
ரைட்டு.
இல்லை எனக்கு இதுலேயே கொஞ்சம் ஹை ரெண்டாக வேணும் அப்படின்னா i9 ப்ராசஸரில் இருக்கு.
ம் ம்
16 GB RAM, 1 TB எஸ்எஸ்டியோட வரும்.
1 TB SSD.
ஆமாம், ஸ்டோரேஜ் மட்டுமே 1 TB.
Okay.
Laptop Mac போகும்போது 16 512 மினிமம் போய்க்கோங்க.
ம் ம்
காரணம் என்னன்னா நீங்கள் 8 256 போறீங்களா, இந்த M1 போய் 8 256 போனீங்கன்னா நார்மல் யூசேஜாக தான் இருக்கும். ஃபியூச்சரில் நீங்கள் அப்கிரேட் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
விண்டோஸ் லேப்டாப் நீங்கள் 8 256 எடுத்தாலும் சரி, 16 512 எடுத்தாலும் சரி, 32 1 TB நீங்கள் ஈஸியாக மாற்றிக்கலாம், ஆப்ஷன் இருக்கும்.
ம்
இது வந்து inbuilt board, RAM, SSD.
ம்
So minimum 16 512 போகிறது உங்களுக்கு பெஸ்ட்டு. இந்த லேப்டாப் i9ல 1 TB எஸ்எஸ்டியோட 4 GB Radeon graphics கார்டோட நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வெறும் 45,000க்கு இந்த லேப்டாப் கொடுக்குறோம்.
பெஸ்ட்டாக 45,000 கொடுத்துடலாம்.
ஆமாம்.
ஓகே.
இல்லை எனக்கு நான் வந்து ஒன்லி ஃபார் எடிட்டிங்க்கு மட்டும் யூஸ் பண்ணுறேன், எனக்கு ரெண்டரிங் கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி இருக்குது, எனக்கு கொஞ்சம் ஹை வேணும்னா ஒரு 64 GB ரேமில் ஒரு லேப்டாப் வச்சுருக்கோம்.
64 ஜிபிங்களா? ஓகே. ஆ
i9 ப்ராசஸரில் ரேம் மட்டுமே 64 GB.
8 GB, 16 GB, 32 GB எல்லாம் பார்த்தோம். இதில் ரேம் மட்டுமே 64 ஜிபி ரேம் வரும்.
ம்.
512 ஜிபி எஸ்எஸ்டியோட ரேட் வெறும் 48,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இது நியூ ஒன் காஸ்ட் எவ்வளோ அப்ராக்ஸாக வரும்?
இதெல்லாம் வந்து 1,30,000, 1,40,000 மினிமமாக இருக்கும். அவங்க என்ன ஆஃபர் போட்டு கொடுத்தாங்கனாலுமே அந்த காஸ்ட் வரும்.
மினிமமாகவே இருக்கும். ம்.
கண்டிஷனும் பிராண்ட் நியூவாக இருக்கும். சைக்கிள் கவுண்டும் லெஸ் சைக்கிள் கவுண்டில் முடிஞ்ச அளவு கொடுத்துறோம்.
தெளிவாக இருக்குது. ம் ம்
நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். இந்த லேப்டாப்புக்கும் வாரண்டி இருக்குது. நாளைக்கு நீங்கள் எப்போ மேக் எடுக்கிறோம், ஸ்பேர்லாம் எக்ஸ்பென்சிவாக இருக்குமான்னு கேட்டால், ரெண்டாவது ஒரு மெயினான விஷயம் என்னென்னா, நம்மள்ட்ட கஸ்டமர் வாங்குற லேப்டாப்புக்கு நீங்கள் எப்போ வந்து போர்டு மாற்றினாலுமே காஸ்ட் டு காஸ்ட்.
ம்
நாங்கள் சர்வீஸ்ங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்டே இங்கே கிடையாது.
ம் ம்
சர்வீஸ் ஒரு பிஸ்னஸாக பண்ணலாம், அதில் ஒரு 1%, 2% ப்ராஃபிட் எடுக்கலாம் அப்படிங்கிறத இல்லை. போர்டு காஸ்ட் என்னவோ அதே காஸ்ட், 250 மட்டும் சர்வீஸ் சார்ஜ் கொடுங்க.
ம் ம்
ஃபிட் பண்ணி எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். ஸோ எல்லாம் போர்டு, டிஸ்பிளே, கீபோர்டு, ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கும்.
ம்.
நீங்கள் விண்டோஸ் மாதிரி மேக்கும் ரஃப் அண்ட் டஃபாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ கீழே வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி வீடியோஸ் பக்கம் மறக்காம வச்சு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி brother, thank you so much.
Thank you, thanks.